வணக்கம் நண்பர்களே. கரூரில் பெருந்துயரத்தில் இருக்கும் நடிகர் விஜயினுடைய ரசிகர்களுக்காக நம்மளுடைய நற்செய்திகள். நற்செய்திகள் என்றால் ஒரு புனித நூலினுடைய சாராம்சங்களை நாம் பகிர்வாக பகிர்ந்து வருகிறோம். அந்த வகையில் ஒரு வசனம்: நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபம் சமீபமாய் இருக்கிறார், நறுங்குண்ட ஆயுள் ஆவி உள்ளவர்களை அவர் ரட்சிக்கிறார். நீங்கள் இதனுடைய நற்செய்தி என்ன அப்படின்னா, நீங்கள் தனிமையாக உணர்ந்தாலும் கடவுள் எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். அவர் அருகில் இல்லை என்று நீங்கள் நினைக்கும் தருணங்களில் அவர் இன்னும் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் அந்த செய்தி. தன் சொந்த உறவுகளை, இரத்த உறவுகளை இழந்து தவிக்கும் விஜயின் ரசிகர்களுக்கு இதை பார்க்கும் தோழர்கள் சென்று பகிருங்கள் அல்லது சொல்லுங்கள். அவர்கள் துக்கம் விலகட்டும். அதெல்லாம் பகிர்கொள்வோம். ஆறுதல் அடைந்தால் நமக்கு மகிழ்ச்சி. நன்றி.